Hi friends, welcome to Atman Tech. நம்ம சேனலில் டெக்னாலஜி பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம வீடியோவாக பார்த்துன்னு இருக்கிறோம். இப்போ நம்ம அடுத்து வந்துட்டு ஒரு டெக்னாலஜி பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்மளோட லைஃப்பில் எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு ஸ்மார்ட் ஃபோனுங்கிறது தான் வந்துட்டு அது ஒரு அத்தியாவசிய தேவையாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியேப்பட்ட ஸ்மார்ட் ஃபோன் வந்துட்டு நம்மளோட யூசேஜ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அமௌண்ட் செலவு பண்ணி நம்ம பிடிச்சமாக செல்லு வாங்குவோம். அதை வந்து நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல தொலைச்சிருவோம். அப்படின்னா யாராவது ஒருத்தர் நம்மகிட்டேருந்து திருடிட்டு போயிடுவாங்க. அப்படி திருடப்பட்ட மொபைல் எல்லாமே வந்துட்டு பாதி விலைக்கு விற்று அவங்க லாபம் அடைஞ்சிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து புதுசாக ஒரு வெப்சைட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் என்ன அப்படின்னா, நம்ம எங்கேயோ ஒரு மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சப்போஸ் அந்த பர்பஸ்க்காகவும், அப்படி இல்லைனா நம்மக்கிட்டேருந்து யாராவது ஒருத்தர் வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னாலும் நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாம் ப்ரைவேசியாக இருக்க மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸையும் பண்ணுற மாதிரி வந்துட்டு ஒரு வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டு பேர் வந்து சஞ்சார் சாத்தி. அதாவது ஹிந்தியில் தான் வந்து இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அந்த வெப்சைட்டில் வந்தோட இது பேர் வந்து நான் இமேஜாக கொடுத்துருக்கேன். இங்கே இருக்குது பாருங்கள், சஞ்சார் சாத்தின்னு. இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் போயிட்டு நமக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு மொபைல் நம்பரும் அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு எல்லா ஸ்மார்ட் ஃபோனுக்கும் ஒரு IMEI number கொடுத்துருப்பாங்க. சில மொபைலுக்கு எல்லாமே 2 IMEI நம்பர்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு IMEI நம்பரை கொடுத்துட்டு அந்த நமக்கு எந்த இடத்துல மிஸ் பண்ண அந்த விவரத்தெல்லாம் கொடுத்துட்டு நம்மளோட அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த கம்ப்ளைண்ட் நம்பர், அப்புறம் அந்த அப்ளிகேஷனை வந்துட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மொபைல் வந்து எந்த லொக்கேஷனில் இருந்து எந்த லொக்கேஷனுக்கு போயிருக்கு எல்லாமே எல்லா இன்ஃபர்மேஷனையும் இதே அந்த வெப்சைட்டே கண்டுபிடிச்சி கொடுத்துரும். அது இல்லாமல் அந்த வெப்சைட்லேயே வந்துட்டு நம்மளோட மொபைலை வந்து நம்மளே லாக் பண்ணிக்கலாம். அந்த மொபைலோட லொக்கேஷன் எங்கே இருக்கோ அதுவே காட்டிடும். நம்ம அந்த மொபைலை கண்டுபிடிச்சி மீட்டதுக்கப்புறம் அதே வெப்சைட்டில் போயிட்டு திரும்பவும் வந்துட்டு அன்லாக் பண்ணால் மொபைல் நம்ம வந்து லாக் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்துட்டு இந்த வெப்சைட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் யாரோட மொபைலும் தொலைஞ்சி போனாலும் நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்ம இதுக்கு ஆல்டர்னேட்டாக வந்து கூகுளில் ஃபைண்ட் my டிவைஸ்னு ஒரு ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அதை விட இது பெட்டராக வந்து இருக்குது. வித்தின் செகண்ட்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. நியர் லொக்கேஷன்லேருந்து எந்த டவரில் வந்து ரிசீவ் ஆகுது எல்லாமே வந்துட்டு இந்த வெப்சைட்லேயே வந்துட்டு விசிபிள் ஆகும்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களோட மொபைலும் வந்து இப்படி தொலைஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் இந்த சஞ்சார் சாத்தியில் போயிட்டு உங்களோட IM number எல்லாமே கொடுத்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் மொபைல் நம்பரை ஃபஸ்ட்டு முதல்ல லாக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து உங்கள் டேட்டாஸ் யாரும் எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் கிடைச்சதுக்கப்புறம் இதை வந்து லாகின் பண்ணி நீங்கள் உங்களோட மொபைலை வந்து அன்லாக் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தகவல் எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.